உங்ககிட்ட இருக்கக்கூடிய விடங்கலிங்கத்தை எனக்கு பரிசா கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காரு முசுகுந்த சக்கரவர்த்தி. அதுக்கு இந்திரன், இது வந்து தேவர்களால பூஜிக்கப்படக்கூடிய ஒரு லிங்கம், சாதாரண ஒரு மனுஷனுக்கு நம்ம எப்படி கொடுக்கறதுன்னு யோசிச்சு தேவ சிற்பியான மயனை வரவழைச்சு ஆறு லிங்கங்கள் அதே மாதிரி செய்ய சொன்னாரு. அடுத்த நாள் ஏழு லிங்கங்களையும் வச்சுட்டு இந்திரன் நம்ம முசுகுந்த சக்கரவர்த்தி கிட்ட நிஜ லிங்கம் எதுன்னு தெரிஞ்சா நீங்க எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருக்காரு. முசுகுந்த சக்கரவர்த்தியும் நம்ம சிவபெருமானோட பரம பக்தர். அதனால அவரு ஒவ்வொரு லிங்கத்துக்கிட்டையும் போய் நின்னு பார்த்திருக்காரு. இந்திரன் தேவலோகத்துல மனமிக்க மலர்களால பூஜனை பண்ணியிருப்பாரு இல்லைங்களா? அப்படி பூஜை பண்ணின போது அந்த லிங்கத்துல இருந்து வரக்கூடிய நறுமணத்தை வச்சு இந்த லிங்கம்தான் விடகலிங்கம்னு சொல்லியிருக்காரு. அப்ப இந்திரன் வந்து முசுகுந்த சக்கரவர்த்தி கிட்ட, நான் தப்பா உங்களை கருதிட்டேன், மானிடனுக்கு எப்படி கொடுக்கணும்னு நினைச்சுதான் நான் இந்த மாதிரி செஞ்சேன். நம்ம மயனை வந்து வச்சு செஞ்ச அந்த ஆறு சிலையும் அதோட சேர்த்து இந்த ஏழு சிலையும் நீங்க எடுத்துட்டு போங்கன்னு சொல்லியிருக்காரு. தேவலோகத்திலிருந்து கீழே ஏழு சிலைகளையும் எடுத்துட்டு வர்றது சாதாரண விஷயமா? அப்பதான் பாத்தீங்கன்னா அங்க ஆழித்தேர் வந்து உருவாகிருக்குது.